வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய செய்தி கண்ணோட்டத்தில் நாங்கள் ஆம், புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட அஹ், தங்கம் மற்றும் வெள்ளி அஹ், நகை தொகுதிகளை அஹ், இலங்கை இராணுவம் அஹ், பதில் பொலிஸ்மா அதிபரிடம் கையளிக்க கையளித்த நிகழ்வு தொடர்பாகத்தான் இன்று இந்த செய்தி கண்ணோட்டத்தில் பார்க்க போகின்றோம். இனி செய்தி கண்ணோட்டத்துக்குள்ள போவோம். ரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் அன்று, ரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் இருபது இருபத்தைந்தாம் ஆண்டு அஹ், இலங்கை இராணுவத்தினால அம், பதில் பொலிஸ்மா அதிபரிடம் ஒரு தொகுதி தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் அஹ், கையளிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்தது. இது வந்து அன்றைய யுத்த கால பகுதியில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த கால பகுதியில் புலிகளிடமிருந்து இலங்கை இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட நகைகளாகும், தங்கம் மற்றும் வெள்ளிகளாகும். இது எப்படி அஹ், ஆம், ஆம், கையளிக்கப்படுது, என்ன இருந்தாப்போல் இவ்வளவு காலத்துக்கும் பிறகு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஏன் இந்த நிகழ்வு இருந்தாப்போல நடக்குது என்று கேட்டால், அஹ், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய செயலாளர் பொதுமக்கள் பாதுகாப்பு செயலாளருக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார். அஹ், ஜனாதிபதிக்கு ஒரு நம்பகமான தகவல் கிடைத்திருக்கு. அஹ், புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட நகை தொகுதிகள், தங்கம் மற்றும் வெள்ளி நகை தொகுதிகள் இலங்கை இராணுவத்திடம் இருப்பதாக, அதை அஹ், இலங்கை போலீசாரிடம் கையளிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கும்படியும், அது அது யார் யாருக்கு சொந்த உரிமையாளர்களோ அவர்களை ஐடென்டிஃபை பண்ணி அவர்களை கையளிக்கும்படியும் ஒரு அஹ், கடிதம் ஒன்று அளி அனுப்பப்பட்டது. அதற்கு இணங்கதான் அஹ், ரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் இருபது இருபத்தைந்தாம் தேதி இருபது இருபத்தைந்தாம் ஆண்டு இலங்கை இராணுவத்தால் பதில் போலீஸ் மா அதிபரிடம் இந்த தங்கம் மற்றும் வெள்ளி தொகுதிகள் அஹ், கையளிக்கப்பட்டிருந்தது. முன்னைய அஹ், இராணுவ தளபதியும் ஆன சரத் பொன்சேகா அவர்கள் அஹ், த- பாராளுமன்றத்தில் அஹ், சி- தேர்வு செய்யப்பட்ட போது பாராளுமன்றத்தில் ஒரு ஆம், உரை ஒன்று ஆற்றியிருந்தார். அந்த உரையில தெரிவித்திருந்தார், அஹ், இலங்கை இராணுவத்தாலே கைப்பற்றப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி தொகுதிகளில் ஒரு பகுதி, ஒரு பெரும் பகுதி கையாடல் செய்யப்பட்டதாக குற்றஞ்சாட்டியிருந்தார். இந்த குற்றச்சாட்டை அப்போதைய அமைச்சரான பசில் ராஜபக்ச மறுத்திருந்தார். அதை பசில் ராஜபக்ச எப்படி மசு மறுத்திருந்தார் என்றால், இது பயங்கரவாதிகளிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட தங்கம், அதை கையளிப்பதற்கான நோக்கங்கள் இல்லை என்று. இவர்கள் என்ன பயங்கரவாதிகளிடமா கைப்பற்றப்பட்ட நகைகளை பயங்கரவாதிகளிடமே கையளிக்கவா சொல்கிறார்கள் என்று ஒரு வாதத்தை முன்வைத்தார். அடுத்ததாக இலங்கை சட்ட திட்டத்தின்படி இந்த நகைகளை, இந்த தங்கத்தை பயங்கரவாதிகளிடம் வழங்க முடியாது, அது அது தொடர்பான தகவல்களையும் வெளியிட தேவை இல்லை என் என்ற தோணிப்பட தெரிவித்திருந்தார். அடுத்ததாக புலிகளிடம் இருந்த நகைகள், புலிகளிடம் இருந்த தங்கம் மற்றும் வெள்ளி தொகுதி இரண்டு வகைப்படும். ஒன்று புலிகளால நடாத்தப்படுகின்ற வங்கி மற்றும் அடகு பிடிக்கும் இடங்கள்ல இருந்து கைப்பற்றப்பட்டது. அதாவது பொதுமக்களால இந்த புலிகளின் வங்கி மற்றும் அடகு பிடிக்கும் இடங்கள்ல பொதுமக்களால் அடகு வைக்கப்பட்ட நகைகள் தான் ஒரு தொகுதி, பெருந்தொகுதி. ரெண்டாவது, புலிகள் தங்கள் ஆயுத கொள்வனவிற்காக தங்கத்தை சேமித்து வைத்திருந்தார்கள். அந்த தங்க சேமிப்பு ஏனென்று சொன்னால் ஒரு நாட்டுக்கு தங்கம் தங்கத்தை பொறுத்து தான் அதன் பொருளாதாரம் தீர்மானிக்கப்படும். அதனால அவர்கள் தங்கத்தை சேமித்து வைத்திருந்தார். அப்ப ரெண்டு வகையான தங்கம் அங்க காணப்பட்டது. இந்த யுத்தம் முடிவுற்ற காலப்பகுதியில் சிவில் மானிட்டரிங் கமிட்டி வந்து அப்போதைய அரசாங்கத்திடம் ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தது. அதாவது கைப்பற்றப்பட்ட நகைகளை, புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் மற்றும் தங்கத்தை அதனுடைய உரிமை உரிமையாளர்களை அடையாளம் கண்டு அவர்களிடம் கையளிக்கும்படி வேண்டியிருந்தது. ஆனால் அன்றைய அமைச்சர் தினேஷ் குணவர்த்தன அப்போதைய காலப்பட்ட கட்டத்தில் பாராளுமன்றத்தில் பின்வருமாறு தெரிவித்தார். போர்ல இறுதி காலகட்டத்தில் ஐம்பத்தெட்டாவது இராணுவ படையணியும் இராணுவ போலீசாரும் இணைந்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து கிலோகிராம் எடை கொண்ட தங்கத்தை கைப்பற்றியதாகவும், இதை தாங்கள் ஒரு இலங்கை மத்திய வங்கியினூடாக கையளிக்கிற ப்ரோசஸ் ஒன்று நடைபெறுவதாகவும் தெரிவித்திருந்தது. யுத்தம் முடிவுற்றது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. சரி, இந்த இராணுவம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைஞ்சாம் ஆண்டு வரைக்கும் இதை தனது கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. சரியா? இப்போது ஒரு தொகுதியை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினூடாக இலங்கை பதில் போலீஸ் மா அதிபரிடம் கையளித்துள்ளது. இந்த நகைகளை அடையாளப்படுத்தி பெற்றுக்கொள்ளும்படி அரசாங்கம் கேட்டுக்கொண்டிருக்கு. அதே மாதிரி அடையாளப்படுத்தப்பட முடியாத நகைகளை அந்த பகுதி மக்களுடைய அபிவிருத்திக்காக அந்த நகைகள் பாவிக்கப்படும் என்றும், இந்த அடையாளப்படுத்த முடியாத நகைகளை இலங்கை மத்திய வங்கியிடம் கையளிப்பதற்கான ப்ரோசஸையும் செய்யும்படி அரசாங்கம் தெரிவித்திருந்தார். கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அடகு வைத்த நகைகளா நகைகளை அவற்றின் உரிமையாளர்களால் அடையாளம் காட்ட முடியுமா என்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. சில பேர் இந்த பதினைந்து ஆண்டுகளுக்குள்ள இறந்து கூட இருந்துக்கலாம், மரணித்திருக்கலாம். சரியா? ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவுற்ற பிறகு அன்றுல இருந்து இன்று வரைக்கும் பதினைந்து ஆண்டுகளாக மூன்று பேர் ஜனாதிபதிகளாக ஆட்சி செய்திருக்கிறார்கள். இந்த மூன்று பேரும் உரிய மக்களிடம் ஏன் இந்த நகைகளை கையளிக்க இல்லை? ஏன்னா முதலாவதாக மஹிந்த ராஜபக்ஷ இருந்தவர் யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதியிலும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரைக்கும் கூட மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியில் இருந்தவர். அப்போது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அவர் வந்து அவருடைய காலப்பகுதியில் சொல்லப்பட்டது ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தேழு பேர் இந்த நகைகளுக்கு தொடர்பான நகைகளுக்கு சொந்தமானவர்கள் இனம் காணப்பட்டுள்ளதாகவும் அவற்றை அவர்களிடம் கையளிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுவதாகவும் தெரிவித்திருந்தது. அது நான் நினைக்கிற ஒரு தேர்தல் காலப்பகுதி. அப்போ ஜனாதிபதி மாளிகையில ஜனாதிபதியினால தெரிவு செய்யப்பட்ட இருபத்தைந்து பேருக்கு அந்த நகைகள், அவர்களுக்குரிய நகைகள் கையளிக்கப்பட்டது. மீ அந்த ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு பேர்ல இருபத்தைந்து பேருக்கு கொடுக்கப்பட்டது தெரியும். மிச்ச ஆட்களுக்கு கொடுக்கப்பட்டதா இல்லையா என்ற தகவல்கள் எனக்கு கிடைக்கவில்லை. ஓகே, அப்ப ரெண்டு அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார். இவருக்கு இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பு மறைமுகமான ஆதரவு வழங்கினது.
ரணில் விக்ரமசிங்கக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையில மிக நெருங்கிய தொடர்புகளும் அரசியல் தொட தொடர்புகள் இருந்தது எல்லோருக்கும் அறிந்தது. ஆனால் இந்த அரசியல் தொடர்பை பட பயன்படுத்தி தமிழ் தேசிய கூட்டமைப்போ அல்லது தமிழர்களுடன் மிக அண்மையாக உரையாடி வருகின்ற ரணில் விக்ரமசிங்கோ இந்த நகை தொகுதிகளை குறிப்பிட்ட தமிழ் மக்களிடம் கையளிப்பதற்கான எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்ஷ அவர்கள் வெர்ரர் ஜனாதிபதியாக அவர் இருந்து ரெண்டு ரெண்டு மூன்று மா வருடத்துல திரும்பவும் ரணில் ஜனாதிபதியாவார். அவருடைய காலப்பகுதி கோட்டாவுடைய மிகுதி காலப்பகுதிக்கு அதற்கு பிறகு இப்பொழுது ஜனாதிபதியாக வந்திருக்கின்ற தோழர் அனுரகுமார திசாநாயக்கா தான் இப்பொழுது இந்த நகைகளை, இந்த தங்கத்தையும் வெள்ளியையும் விடுவிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார். அப்போ இந்த நாலு ஜனாதிபதிகளால் செய்ய முடியாததை இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா செய்திருப்பதை இட்டு எல்லோரும், எல்லா தமிழ் மக்களும் அதை வரவேற்கின்றார்கள். சரியா? முன்னிய அரசாங்கங்கள், அதாவது இந்த மூணு ஜனாதிபதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வருவதற்கு முன்னர் இருந்த மூன்று ஜனாதிபதிகளும் ஏன் இந்த நகை தொகுதிகளை, தங்கம் மற்றும் வெள்ளி நகை தொகுதிகளை உரியவர்களிடம் கையளிப்பதற்கான நடவடிக்கைகளை ஏன் எடுக்கவில்லை என்பது ஒரு பெரிய கேள்வி. ஏனென்றால் அவர்கள் அதை உரியவர்களிடம் வழங்க விரும்பவில்லையா என்ற ஒரு கேள்வியும் வருது. தமிழ் மக்களிடம் அதை வழங்க இவர்கள் விரும்பவில்லையா என்ற ஒரு கேள்வியும் ஏற்படுகின்றது. அதை அதை உடனே வழங்கியிருந்தால் அதை அடையாளத்தை உறுதிப்படுத்தி உரியவர்களிடம் வழங்குறது மிகவும் லேசாக இருந்திருக்கும், லேசான கர்மமாக இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது பனிந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிற்பாடு இதை விடுவிக்கும் போது அதை அடையாளப்படுத்தும் முறைகள்லையோ அடையாளப்படுத்துவதிலையோ உரிமைகளை உரிமைகளை உரிமையாளர்களிடம் உரிமையாளர்களை அடி அடையாளப்படுத்த உரிமையாளர்களால் அதை அடையாளப்படுத்துறதிலையும் பல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டி ஏற்படும். இலங்கை பாதுகாப்பு பிரிவுகளால் கைப்பற்றப்பட்ட தங்கம் ரெண்டு வகைப்படும். ஒன்று இலங்கை விடுதலை புலிகளிடமிருந்து வங்கிகளிலிருந்து கைப்பற்றப்பட்ட தங்கம். அடுத்தது புதையலாக விடுதலை புலிகளால் பதுக்கப்பட்டு புதைக்கப்பட்ட தங்க நகைகள், தங்கம், தங்க பிஸ்க பிஸ்கட்கள், அதுவல் வந்து சில மூன்றாவது நான்காவது நபர்கள் அகலும் போது கைப்பற்றப்பட்டது. சரி, ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது இன்னொரு விடயம் இதில் கவனத்தில் எடுக்க வேண்டியதுன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி கால பகுதியில் இறந்த மக்களின் உடல்களில் காணப்பட்ட நகைகளும் அவர்களால் கொண்டு செல்லப்பட்ட நகைகளுக்கும் என்ன நடந்தது என்பது. ஆனால் இது இரண்டு விதமாக நம்பப்படுது. ஒன்று, கூட சென்ற அல்லது அந்த சடலங்களை தாண்டி செல்ல செல்லுகின்ற பின்னால் வந்த எங்களுடைய தமிழர்களாலேயே அவை அபகரிக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கு. அதே மாதிரி மிஞ்சி இருக்கிற நகைகள் இலங்கை பாதுகாப்பு படைகளால் எடுக்கப்பட்டிருக்கலாம் என்ற தகவலும் இருக்கின்றது. அது என்ன நடந்தது, அதற்கான விசாரணைகள் ஒன்றுமே இதுவரைக்கும் இல்லை. இப்பொழுது கிடைத்த தகவல்களின்படி இலங்கை போலீஸ் திணைக்களத்திடம் இப்பொழுது இந்த தங்க நகைகள் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை போலீஸ் திணைக்களத்திடம் இந்த நகைகள் இலங்கை இராணுவத்தால் கையளிக்கப்பட்ட பின்னர் போலீசார் வந்து கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் இது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த அறிக்கை சமர்ப்பித்தலுக்கு பிற்பாடு இது தொடர்பான விசாரணைகள் நடைபெற இருப்பதாக நம்பகமான தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. அடுத்து இந்த நகைகளின் தொகை வந்து அளவு வந்து எண்பதுக்கும் தொண்ணூறு கிலோகிராமுக்கும் இடைப்பட்டதாக அறியப்படுகின்றது. இது இலங்கை இராணுவ புலனாய்வு பிரிவினரால கட்டுப்பாட்டில் தான் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. நீ கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இது தொடர்பான அறிக்கைகள் இடப்பட்டிருக்கிறதால இது இந்த நீதவான் நீதிமன்றம் இது தொடர்பான விசாரணை மேற்கொள்ளும் போது பல விடயங்கள் வெளியில வரலாம் என்று நம்பப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் முன்னைய இராணுவ தளபதி சொல்லியிருந்தார், கைப்பற்றப்பட்ட நகை தங்கம் மற்றும் வெள்ளியில பெரும் பகுதி கையாடப்பட்டது, இப்ப சிறிய பகுதி தான் இப்பொழுது கையளிக்கப்படுகின்றது. அப்போ இந்த விசாரணைகளில் அந்த விடயங்களும் வருமா, விசாரணைகள் மேற்கொள்ளும் போது செய்ய விசாரணைகள் வெளிப்படுமா என்ற விடயங்களும் இருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கின்றது என்று. இத்தோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை வழங்கிய நான் விடைபெறுகின்றேன். என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.